கிருத்திகையா அட கூட பிறந்த என் பேரப்பே அண்ணா எங்க அண்ணன் வீட்டு பண்டிகையா அண்ணா இன்னைக்கு எனக்கு ஆடிய கிருத்திகையா அண்ணா என் கூட பிறந்த என் பேரப்பே எங்க அண்ணன் வீட்டு பண்டிகையா என் கூட பிறந்த எனக்கு அண்ணா எனக்கு இருந்திருந்தா இன்னைக்கு அண்ணாமலை தண்ணி வருவாய், எங்க அண்ணன் கோடிய எனக்கு முன்ன வருவாய். இன்னைக்கு எங்க அண்ணாமலை தண்ணி வருவாய் அண்ணா எங்க அண்ணன் கோடிய எனக்கு முன்ன வருவாய். இன்னைக்கு தைய கிருத்திகையாய் அட கூட பிறந்த என் பிறப்பே என் தம்பி வீட்ட பண்டிகையாய் எனக்கு தம்பி இருந்திருந்தாய் எனக்கு தவளையில தண்ணி வருவாய், என் தம்பி கோடிய எனக்கு முன்ன வருவாய். இன்னைக்கு தவளையில தண்ணி வருவாய், என் தம்பி கோடிய எனக்கு முன்ன வருவாய். இன்னைக்கு எங்க ஆளான விருது எம்மாய் இன்னைக்கு எங்க அடி சாய்ந்த தென்னை மாறுவாய். இன்னைக்கு எங்க ஆளான விருது எம்மாய் இன்னைக்கு எங்க அடி சாய்ந்த தென்னை மாறுவாய். இன்னைக்கு தென்னை மரம் நடுவிலே சாமிக்கு தேமி தேமி நான் அழுவதாய் எம்மா என்னை தேடிய அங்களைப்பார் உண்டோ, என் தெய்யலைக்கு சாதம் உண்டோ. இன்னைக்கு பொன்னான வீதியிலே எம்மணிக்கு புறப்பட்டு நான் நடந்தாய் என புலவான அழைப்பார் உண்டோய், இந்த பூவையால் கொடி உண்டோய். பச்சாடா பாட்டு பா காசுக்கு வந்து அப்போ எடுத்துருவாயம்மா. இன்னைக்கு எட்டு சுத்து கல்கோட்டை என் அண்ணன் மாறே என் தம்பி மாறே இன்னைக்கு எதிரில் வர பள்ளிக்கூடாய். இன்னைக்கு எனக்கு எழுத ஒரு பிள்ளை இருந்தாய் எம்மா என்னை எதிராளியே ஏண்டிடுமோ. இன்னைக்கு பத்து சுத்து கல்கோட்டை எம்மனிக்கு பக்கத்தில பள்ளிக்கூடம். இன்னைக்கு படிக்க ஒரு பிள்ளை இருந்தாய் என பகையாலே ஏண்டிடுமோ. இன்னைக்கு எட்டடுக்கு மாடியிலே எம்ம எழுதுறன்னு நான் இருந்தேன், நீ எழுதா தெரியாமே எம்ம நீ எமலோகம் பயணம் கொண்டாய். நீ பத்தடுக்கு.